தமிழகத்தின் முதல் பெண் எதிர்க்கட்சித் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், 6 முறை முதலமைச்சர் என தமிழக அரசியலில் இரும்பு பெண்மணியாக உலா வந்தார் ஜெயலலிதா. திரையுலகில் தன் வாழ்க்கை பயணத்தை தொடங்கி பிரபலமான ஜெயலலிதா மொத்தம் 115 படங்களில் நடித்துள்ளார். இதில் எம்ஜிஆர் உடன் மட்டும் 28 படங்களில் நடித்துள்ளார். திரைப்படங்களில் கோலோச்சிய ஜெயலலிதா 1982இல் அரசியலில் தடம் பதித்தார். இதையடுத்து 1983இல் அவரை அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக நியமித்து அழகு பார்த்தார் எம்ஜிஆர். 1984இல் மாநிலங்களவைக்கு தேர்வானதன் மூலம் தமிழகத்தின் முதல் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரரானார். பின்னர் 1989 சட்டப்பேரவை தேர்தலில் போடிநாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டு முதல் முறை எம்எல்ஏ ஆனார். அத்துடன் தமிழக சட்டப்பேரவையின் முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவரானார். இதையடுத்து 1991இல் ஜெயலலிதா தலைமையில் அதிமுக ஆட்சியை பிடிக்கவே முதல் முறை முதலமைச்சராக பதவியேற்றார். முதலமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக கூறி 1996 ஜூன் 14இல் சொத்து குவிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இதுவே அவரின் அரசியல் வாழ்க்கையில் பல்வேறு கட்டங்களில் சறுக்கலையும் சிக்கலையும் ஏற்படுத்தியது. இருப்பினும் தொடர்ந்து தமிழக அரசியலில் இரும்பு பெண்மணியாக விளங்கினார். 2014 மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்ட அதிமுக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் 38இல் வெற்றி பெற்றது. நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக செயல்பட்டது. மேலும் 2016 சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்று தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்து சாதனை படைத்தது. அத்துடன் ஆறாவது முறை முதலமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டார் ஜெயலலிதா. உடல் நலக்குறைவால் 2016 செப்டம்பர் 23ஆம் தேதி சென்னையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் 74 நாட்கள் தொடர்ந்து உயர் சிகிச்சை அளித்த போதும் சிகிச்சை பலனின்றி 2016 டிசம்பர் 5ஆம் தேதி தனது 68வது வயதில் ஜெயலலிதா மரணமடைந்தார். ஜெ. ஜெயலலிதா முன்னாள் தமிழக முதல்வரும், அரசியல் தலைவரும், பிரபல முன்னாள் தென்னிந்திய திரைப்பட நடிகையும் ஆவார். இவர் தமிழக முதலமைச்சராக 6 முறை பதவி வகித்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்த இவரை புரட்சித் தலைவி எனவும் அம்மா எனவும் இவரது ஆதரவாளர்கள் அழைத்தனர். தனது தொட்டில் குழந்தை திட்டத்துக்காக ஐக்கிய நாடுகள் சபையில் கைத்தட்டை பெற்ற இந்தியாவைச் சார்ந்த முதல் பெண் முதலமைச்சர் இவரே ஆவார்.
அரசியலுக்கு நுழைவதற்கு முன்னர் இவர் 120க்கும் மேற்பட்ட தமிழ், தெலுங்கு, கன்னட மொழி திரைப்படங்களில் முன்னணி பாத்திரங்களில் நடித்திருந்தார். மைசூர் சமஸ்தானம் மாண்டியா மாவட்டத்தில் பாண்டவபுரா தாலுகாவில் மேல்கோட்டை ஊரில் வாழ்ந்த ஜெயராம் வேதவல்லி இணையரின் மகளாக 24 பிப்ரவரி 1948ஆம் நாள் பிறந்தார். இவரது இயற்பெயர் கோமலவல்லி. இவர் தாத்தா அவ்வூரிலுள்ள கோவில் ஒன்றில் அர்ச்சகராக இருந்தார். எனினும் இவர்களின் மூதாதையர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள். ஜெயலலிதாவுக்கு 2 வயதான பொழுதே அவர் தந்தை ஜெயராம் காலமானார். அதன் பின்னர் திரைப்படத்தில் நடிக்க வந்த தாயார் வேதவல்லி தனது பெயரை சந்தியா என மாற்றிக்கொண்டார். அவர் பெங்களூரில் இருந்தபோது ஜெயலலிதா பிஷப் காட்டன் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். சென்னைக்கு வந்த பின்னர் 1958ஆம் ஆண்டு முதல் 1964ஆம் ஆண்டு வரை சர்ச் பார்க் பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் படித்து மெட்ரிக் தேறினார். ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் புகுமுக வகுப்பில் படிக்க அனுமதி கிடைத்த நேரத்தில் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. எனவே படிப்பை கைவிட்டு நடிகையானார். ஸ்ரீதர் இயக்கிய வெண்ணிற ஆடை என்கிற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் நடிகையாக அறிமுகமானார். அவரது தாயார், அவரது உறவினர்கள் மற்றும் பின்னர் அவருடன் நடித்தவர்கள் மற்றும் நண்பர்கள் ஜெயலலிதாவை அம்மு என்று அழைத்தனர். ஜெயலலிதா 127 திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவற்றுள் எம்ஜிஆருடன் 28 படங்களில் இணைந்து நடித்தார். மேலும் Sivaji Ganesan, S. S. Rajendran, Jaishankar, Muthuraman, Ravichandran, Sivakumar, AVM Rajan, N. T. Ramarao, Akkineni Nageswara Rao, Dharmendra போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து நடித்துள்ளார். மக்கள் பலரும் ஜெயலலிதாவின் நடிப்பை வெகுவாக ரசித்தார்கள். இவரது நடிப்பை பாராட்டி இவருக்கு கலைச்செல்வி என்ற பட்டத்தை அளித்தார்கள். இவர் எம்.கே. ராமச்சந்திரனுடன் நடித்த அனைத்து திரைப்படங்களும் வெகுவாக பாராட்டப்பட்டது. தன் நடிப்பின் மூலம் பல ரசிகர்களை சம்பாதித்தார். அரசியல் பங்களிப்பு. அஇஅதிமுக கொள்கை பரப்பு செயலாளர். 1982 ஜூன் 4ஆம் நாள் கடலூரில் நடைபெற்ற விழாவில் அஇஅதிமுகவில் இணைந்தார். 28 ஜனவரி 1983 அன்று அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆனார். அவருக்கு முன் அப்பதவியை திருப்பூர் தொகுதி எம்எல்ஏவும் அப்போதைய அதிமுக சட்டமன்ற கொறடாவுமான ஆர். மணிமாறன் வகித்தார். மாநிலங்களவை உறுப்பினர். அதன் பிறகு 1984இல் நடந்த மாநிலங்களவை தேர்தலில் திமுகவின் மூத்த தலைவரான ஆற்காடு வீராசாமியை தோற்கடித்து மார்ச் 24ஆம் நாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரானார். நாடாளுமன்றத்தின் தன் ஆங்கில புலமையால் பல தலைவர்களை கவர்ந்தார். தனது கன்னிப் பேச்சிலேயே அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தியை கவர்ந்தார். இவருக்கு நாடாளுமன்றத்தில் 185வது இருக்கை அளிக்கப்பட்டது.
அந்த இருக்கை 1962 முதல் 1967 வரை திமுக நிறுவனரும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வருமான கானா அண்ணாதுரை அமர்ந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு முன்னர் அதிமுகவைச் சேர்ந்த மோகனரங்கம் அவ்விருக்கையில் அமர்ந்திருந்தார். அணித்தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரனின் மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டு அணிகளாக பிரிந்தது. கட்சியின் மூத்த தலைவர்கள் எம்ஜிஆர் இன் மனைவி ஜானகி ராமச்சந்திரன் தலைமையில் ஓர் அணியாகவும், பிறர் ஜெ. ஜெயலலிதாவின் தலைமையில் மற்றொரு அணியாகவும் பிரிந்தனர். 1 ஜனவரி 1988 அன்று ஜெயலலிதா தனது அணியின் தலைவர்களால் அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் மற்றும் மறுநாள் அவர் கூட்டிய கட்சியின் பொதுக்குழுவால் அதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. 1988 சனவரி 28ஆம் நாள் தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் நடைபெற்ற வாக்கெடுப்பின் பொழுது அப்பிரிவு மோதலாக வெளிப்பட்டது. பொதுச் செயலாளர். 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அணி சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு 27 இடங்களை கைப்பற்றியது. ஜானகி தலைமையிலான அதிமுக அணி ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. இதனால் ஜானகி அரசியல் களத்திலிருந்து விலகினார். ஜெயலலிதா அதிமுகவின் தலைமை பொறுப்பேற்று அதன் பொதுச் செயலாளர் ஆனார். எதிர்க்கட்சித் தலைவர். 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போடிநாயக்கனூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜெயலலிதா சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ஆனார். முதல்வர். 1991ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி 225 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஜெ. ஜெயலலிதா 1991 ஜூலை 24ஆம் நாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அப்பொழுது அவரின் காலில் கே. செங்கோட்டையன் விழுந்தார். அவரைத் தொடர்ந்து பிறரும் விழுந்தனர். அதிமுகவில் காலில் விழும் கலாச்சாரம் தொடங்கியது. சட்டசபை இவரை புகழ்ந்துரைக்கும் இடமாக மாறியது. ஜெயலலிதா தனது முதலமைச்சர் பணிக்காக ஒவ்வொரு மாதமும் 1 ரூபாய் மட்டுமே ஊதியமாக பெற்றார். இவர் மீதும் அமைச்சர்கள் மீதும் எதிர்க்கட்சிகள் ஊழல் புகார்களை அடுக்கின. இவர் முதல்வராக இருந்த பதவிக்காலத்தில் பல திட்டங்களை தமிழகத்தில் கொண்டு வந்தார். பெண்கள் முன்னேற்றத்தில் மிகுந்த அக்கறை கொண்டு பல நலத்திட்டங்களை கொண்டு வந்தார். Dancy and Pleasant Stay hotel வழக்கின் தீர்ப்பின் காரணமாக 2001 தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட ஜெயலலிதா தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அந்த தேர்தலில் ஜெயலலிதாவின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டாலும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற பின்னர் அவர் முதல்வராக பதவியேற்றார். இதில் தலையிட்ட உச்சநீதிமன்றம் அவரை செப்டம்பர் 2001 தகுதி நீக்கம் செய்தது. இதன் விளைவாக அவர் பதவி விலகினார். மேலும் சசிகலா பரிந்துரைப்படி ஓ. பன்னீர்செல்வத்தை முதலமைச்சராக ஆக்கினார்.
பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கோடு 2001 டிசம்பர் 4 அன்று அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் சென்னை உயர்நீதிமன்றம் ஜெயலலிதாவையும் மற்றும் 5 குற்றவாளிகளையும் விடுவித்தது. ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் 2003 நவம்பர் 24 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து 2002 மார்ச்சில் ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்து 2002 தமிழக சட்டசபை இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தார். இந்தியாவின் முதல் பெண் போலீஸ் கமாண்டோக்களை கொண்ட நிறுவனம் 2003இல் தமிழ்நாட்டில் நிறுவப்பட்டது. ஆயுதங்களை கையாளுதல், வெடிகுண்டுகளை கண்டறிதல் மற்றும் அப்புறப்படுத்துதல், வாகனம் ஓட்டுதல், குதிரையேற்றம் மற்றும் சாகச விளையாட்டுகள் போன்றவற்றை உள்ளடக்கிய ஆண்களுக்கு இணையான பயிற்சியை அவர்கள் பெற்றனர். 2003ஆம் ஆண்டில் அவர் தலைமையிலான அரசாங்கம் மாநிலத்தின் எல்லைக்குள் ஆன்லைன் உட்பட அனைத்து லாட்டரிகளையும் விற்பனை செய்வதை தடை செய்தது. மாநிலத்திற்கு வருவாய் இழப்பு ஏற்படும் அபாயம் இருந்த போதிலும் ஒரு ரகசிய நடவடிக்கையை மேற்கொள்ள கே. விஜயகுமார் தலைமையிலான ஒரு சிறப்பு பணிக்குழுவிற்கு அவர் உத்தரவிட்டார். 2004ஆம் ஆண்டு வீரப்பனை ஒழித்தது தனது அரசாங்கத்தின் மிகப்பெரிய சாதனையாக அவர் அறிவித்தார். அவர்களின் சொந்த உத்திகளை வகுக்க நான் அவர்களை விட்டுவிட்டேன், இது பலனளித்தது. இந்த காலத்தின் முடிவில் அவர் மக்கள் முதல்வர் மற்றும் இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படத் தொடங்கினார். இந்த காலத்தில் அவர் 2001ஆம் ஆண்டு மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை தொடங்கி நீர் ஆதாரங்களை புதுப்பிக்கவும் வறண்ட தென் மாநிலத்தின் நிலத்தடி நீர்மட்டத்தை மேம்படுத்தவும் இந்த யோசனையை பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மத்திய அரசு பின்பற்றியது. சென்னை பெருநகரம் மன்மோகன் சிங் ஜெயலலிதாவின் நிர்வாகத் திறமை, மதிய உணவு திட்டங்கள் மற்றும் பாலின மேம்பாட்டிற்கான முயற்சிகளுக்காக ஜெயலலிதாவை அடிக்கடி பாராட்டினார். 26 டிசம்பர் 2004 அன்று தமிழ்நாட்டை தாக்கிய சுனாமியை தொடர்ந்து நடந்த நிகழ்வுகளை கையாண்டதில் அவரது நிர்வாக திறன்கள் குறிப்பிடத்தக்கவை. ஜெயலலிதா 153.37 கோடி நிவாரணப் பொதியை அறிவித்தார். பொது பொதியாகவும் மீனவர்களுக்கான தனித்தொகுப்பாகவும் பிரிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடாக ஒரு வேட்டி, ஒரு புடவை, 2 பெட்ஷீட்கள், 60 கிலோ அரிசி, 3 லிட்டர் மண்ணெண்ணெய், மளிகை பொருட்களுக்கு ரூபாய் 1000 மற்றும் ரொக்கமாக 1000 என இழப்பீட்டுத் தொகையாக 1 லட்சம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். பாத்திரங்கள் வாங்குவதற்கு 1000 ரூபாய், தங்குமிடம் போடுவதற்கு 2000 ரூபாய் கொடுக்க வேண்டும். ஒரு குடும்பம் மற்றும் மொத்தம் 1 லட்சம் குடும்பங்கள் இருந்தால் பேக்கேஜ் சுமார் 5000 ரூபாய் செலவாகும். மேலும் மீனவர்கள் கில் வகைகள் மற்றும் படகுகளை மறைக்க கூடுதலாக 65 கோடி ரூபாய் பெற்றுள்ளனர். நாகப்பட்டினத்தில் மீண்டும் மின் விநியோகம் செய்ய சில மணி நேரங்கள் ஆகும்.
7 ஆண்டுகளுக்கும் மேலாக பேரிடர் மேலாண்மையில் அரசு பணியாற்றி வருவதால் பதில் நேரம் கணிசமாக குறைக்கப்பட்டது. மொபைல் கிரேன்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டன. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் பொறுப்பை மாவட்ட நிர்வாகத்திடம் அரசு ஒப்படைத்தது. தீவு தேசத்தின் மறுவாழ்வு செயல்பாட்டில் வழிகாட்ட அதிகாரிகளை நியமிப்பதன் மூலம் ஜெயலலிதா இலங்கை அரசாங்கத்திற்கும் உதவினார். குட்கா விற்பனையை தடை செய்தாலும் சரி அல்லது மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை கட்டாயமாக நிறுவுவதாயினும் சரி, அவரது நிர்வாக பாணி சமரசமற்றது. 11 மே 2006 அன்று சட்டமன்ற தேர்தலில் தனது கட்சி தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து ஜெயலலிதா தமிழக முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர். 2006 மே தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக படுமோசமாக இருந்தது. 2006ஆம் ஆண்டு மாநில தேர்தல்களில் அவரது கட்சி மொத்தமுள்ள 234 இடங்களில் வெறும் 61 இடங்களை மட்டுமே வென்றது. அவர் ஆண்டிப்பட்டியில் வெற்றி பெற்றார். அவரது பிரதான எதிர்க்கட்சியான திமுக தனிப்பெரும்பான்மையை பெறவில்லை. திமுக கூட்டணி 162 இடங்களை பெற்றது மற்றும் 2011 வரை அமைச்சரவையை அமைத்தது. அதை அவர் மைனாரிட்டி திமுக அரசாங்கம் என்று குறிப்பிட்டார். 29 மே 2006 அன்று ஓ பன்னீர்செல்வத்திற்கு பதிலாக அதிமுக எம்எல்ஏக்களால் எதிர்க்கட்சி தலைவராக ஜெயலலிதா ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல்வர். மற்றொரு காலகட்டத்திற்கு பிறகு எதிர்க்கட்சியாக இருந்து 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு நான்காவது முறையாக ஜெயலலிதா முதல்வராக பதவியேற்றார். ஸ்ரீரங்கத்தில் வெற்றி பெற்றார். அவரது அரசாங்கம் அதன் விரிவான சமூக நல நிகழ்ச்சி நிரலுக்காக கவனத்தை பெற்றது. இதில் பல மானிய விலையில் அம்மா பிராண்டட் பொருட்கள், அம்மா கேன்டீன்கள், அம்மா பாட்டில் தண்ணீர், அம்மா உப்பு, அம்மா மருத்துவ கடைகள், அம்மா சிமெண்ட் மற்றும் அம்மா குழந்தை பராமரிப்பு கிட் அடங்கும். ஏப்ரல் 2011இல் 14வது மாநில சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற 13 கட்சிகளின் கூட்டணியில் அதிமுக இருந்தது. 2011ஆம் ஆண்டு மே 16ஆம் நாள் நான்காவது முறையாக தமிழக முதல்வராக ஜெயலலிதா பதவியேற்றார். அந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக சட்டமன்ற கட்சியின் தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 19 டிசம்பர் 2011 அன்று சசிகலாவும் அவரது குடும்பத்தினரும் தனக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்பதை அறிந்த ஜெயலலிதா தனது நீண்டகால நெருங்கிய தோழியான வி.கே. சசிகலா மற்றும் 13 பேரை அதிமுகவிலிருந்து நீக்கினார். பெரும்பாலான கட்சி உறுப்பினர்கள் அவரது முடிவை வரவேற்றனர். எழுத்துப்பூர்வமான மன்னிப்பு கேட்ட சசிகலா மீண்டும் கட்சி உறுப்பினராக சேர்க்கப்பட்டதன் மூலம் இந்த விவகாரம் மார்ச் 31க்குள் தீர்க்கப்பட்டது.
தனக்கு கட்சியிலோ ஆட்சியிலோ எந்த லட்சியமும் இல்லை என்றும் ஜெயலலிதாவுக்கு சேவை செய்ய விரும்புவதாகவும் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது அவரது குடும்பத்தினர் செய்த தவறான செயல்களை உணர்ந்ததாகவும் சசிகலா எழுத்துப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுள்ளார். சசிகலா தனது குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பில் இல்லை என்று உறுதியளித்த பின்னரே ஜெயலலிதா மீண்டும் சசிகலாவை தனது வீட்டிற்கு அனுமதித்தார். இந்த காலகட்டத்தில் ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்தார். இதன் மூலம் 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மாத ஓய்வூதியமாக ரூபாய் 1000 பெறலாம். திருநங்கைகள் சமூகத்தின் உறுப்பினர்கள் கல்வி மற்றும் வேலையில் சேருவதை அவரது அரசாங்கம் உறுதி செய்தது. 2011 முதல் ஒவ்வொரு ஆண்டும் அவரது அரசாங்கம் கிராமப்புறங்களுக்கு டிஜிட்டல் கல்வியை வழங்குவதற்காக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினிகளை வழங்கியது. 2011ஆம் ஆண்டு அவரது அரசாங்கம் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 4 ஆடுகள் மற்றும் ஒரு மாடு, வீடுகளுக்கு மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள், 3 செட் இலவச சீருடைகள், பள்ளி பைகள், நோட்டு புத்தகங்கள், அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் ஜாமெட்ரி பாக்ஸ்கள் மற்றும் சைக்கிள்கள் வழங்க முடிவு செய்தது. 2011இல் அவர் திருமண உதவி திட்டத்தை தொடங்கினார். அதில் பெண் மாணவர்கள் திருமணத்திற்கு திருமாங்கல்யமாக பயன்படுத்த 4 கிராம் தங்கம் இலவசமாகவும், இளங்கலை அல்லது டிப்ளமோ பெற்ற பெண்களுக்கு ரூபாய் 50,000 வரை பண உதவியும் வழங்கினார். முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாடு மின்மிகை மாநிலங்களில் ஒன்றாக மாறியது.